நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நாட்டில் என்ன நடக்கு, வெளிநாட்டில் என்ன நடக்கு, இந்த கிராமங்கள்லாம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். டெல்லி முதல் மந்திரியாக ரேகா குப்தா தேர்வு. பிரதமர் மோடி முன்னிலையில் இன்று பதவி ஏற்கிறார். தலைநகரை ஆளப்போகும் நாலாவது பெண். அப்புறம் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நிதி இல்லை, மத்திய அரசு கைவிரிப்பு. அப்புறம் கோர்ட்டை வந்து அவமதிச்சிட்டதா சொல்லி நெல்லை மாவட்ட கல்வி அதிகாரிக்கு சிறை தண்டனை. அவர் பேர் சின்னராசா. சிறுமிக்கு பாலியல் தொல்லை, முதியவருக்கு இருபது ஆண்டு சிறை. ஒரு முதியவர் மணின்னு பேர், தூத்துக்குடியில் தீர்ப்பான். தங்கம் விலை ரூ அறுபத்தி நாலு ஆயிரத்தை மீண்டும் தாண்டியது. நெல்லை ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற முதியவர் ரயிலில் அடிபட்டு பலி. பயணிகள் கண் முன்னே பரிதாபம். திமுக அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர். தூத்துக்குடியில் டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டியாம். இராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு விற்ற மூன்று பேர் கைது. என் ஐ ஏ அதிரடி. பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்தில் பளு தூக்கும் வீராங்கனை உயிர் இழப்பு. ராஜஸ்தானில் சோகம். கும்பமேளா பக்தர்களை மோட்டார் சைக்கிளில் அழைத்து செல்லும் மாணவர்கள் தினமும் ரூ ஐந்தாயிரம் வரை சம்பாதிக்கிறார்களாம் கூட்டு போகிறதுக்கு. பாத்திரத்தில் தலை சிக்கியதால் பரிதவித்த குழந்தை எப்படியோ உயிர் பிழைச்சிருச்சாங்க. தினமும் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு மாமியாரை தீர்த்து கட்ட டாக்டரிடம் மாத்திரைகள் கேட்ட இளம் பெண். செருப்பு தைக்கும் தொழிலாளியை வீட்டுக்கு அழைத்து சென்று சந்தித்த ராகுல் காந்தி இரண்டு கடைகள் வைத்து கொடுத்ததாக தொழிலாளி நெகிழ்ச்சி. மனைவி நடத்தையில் சந்தேகத்தால் வெறிச்செயல். இரண்டு குழந்தைகளை கொடூரமாக வெட்டி கொன்ற தந்தை, இன்னொரு மகளுக்கும் அரிவாள் வெட்டு. இந்தியாவிடம் அதிக பணம் உள்ளது, நாங்கள் ஏன் தர வேண்டும்? ட்ரம்ப் கேள்வி. அம்பையில் வீட்டில் நகை செல்போன் திருடிய சிறுவன் கைது. திருப்பூருக்கு வேலை தேடி வந்தவருக்கு நேர்ந்த கதி. கத்தி முனையில் இளம்பெண் கூட்டு பள்ளி பாலியல் பலாத்காரம். கணவன் கண் முன்னே கொடூரம், மூன்று பேர் கைது. மலைப்பாதையில் சுற்றுலா பஸ் கவிழ்ந்தது. கல்லூரி மாணவ மாணவிகள் மூன்று பேர் பலி.
விஜயுடன் கூட்டணி எனக்கு சரிவராது, சீமான் பேட்டி. நடிகை ராஷ்மிகா சம்பளம் ரூ. பதினைந்து கோடி. சினிமாவை விட்டு விலகும் சோபிதா. நல்ல சம்பளம், நல்ல கதாபாத்திரம் அமையவில்லை, இருபது ஆண்டுகள் நிறைவு. நடிகை ஹனிரோஸ் சொல்கிறார். ரூ. அஞ்சு கோடி வாய்ப்பை நிராகரித்த அனுஷ்கா. அவருக்கு படம் வந்து பிடிக்கலையா, அதனால் அதை நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.